அடுத்த ஒரு சகோதரன் கேட்டிருக்காங்க நான் வெளிநாட்டுல வேலை செஞ்சிட்டு இருக்கிறேன் மனைவி மக்கள் அம்மா அப்பாலாம் பிரிஞ்சிட்டு இருக்கேன் இப்போ அதனால அவங்களுக்கு பணிவிட செய்ய முடியல அதே நேரத்தில் அவங்களுக்கு நல்ல இருந்தால் தான் நல்லா சம்பாதிக்க முடியுது அப்போ நான் வந்து என்னுடைய சம்பாத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வெளிநாட்டுல இருக்கிறதா அல்லது மனைவி மக்களுக்கு அம்மா அப்பாவுக்கு பணிவிட செய்யணுமேங்கிறதுக்காக ஊரோட போயிடுறதா அப்படின்னு சொல்லி சகோதரர் கேட்குறாரு இங்க இந்த விஷயத்துல வந்து மார்க்கம்னு பார்க்கறதுல உங்களுடைய சூழ்நிலை என்னன்னு பாருங்க மனைவி மக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சிதுமை செய்ய வேண்டியது ஒரு ஆன்மோட கடமை அவங்களுக்கு எந்த மாதிரியான சிதுமை தேவைப்படுது அதை பார்க்கணும் இல்லை அவங்களுக்கு இப்போ பணம் தான் தேவைப்படுது ரொம்ப செலவு இருக்குது பணம் தான் தேவைப்படுதுன்னா அந்த பணத்திற்காக நீ அங்கிருந்து வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்க தவறல்ல அது ஒரு இபாதத் இல்லை பணத்தை பற்றி பிரச்சனை இல்லை அவங்களுக்கு வந்து இப்போ நான் கூட இருந்து என்னுடைய அரவணைப்பு நான் அன்பு என்னுடைய கண்காணிப்பு என்னுடைய பராமரிப்பு இதுதான் தேவைப்படுது என்னுடைய பிள்ளைகள் வழிமாறி போயிடாமல் இருக்கிறதுக்கு என்னோட கண்ட்ரோல் தேவைப்படுது என்னுடைய மனைவிக்கு வந்து பாதுகாப்பு தேவைப்படுது அதுதான் முக்கியம் அப்படின்னு சொன்னால் பரதபத்தி படாதீங்க ஊருக்கு வந்துருங்க சோ அதனால உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் முடிவெடுப்பது எனிவே மார்க்க விஷயத்துல அளவுக்கு அதிகமான நாட்கள் மனைவி மக்களிடம் பிரிஞ்சிருக்கிறது மார்க்கத்துல அனுமதி இல்லங்க அனுமதி இல்ல நீங்க எங்க கடந்து காயே அந்த பொண்ணு பாவம் அந்த பொண்ணு இங்க கிடந்து காயே நீங்க அங்க கடந்து காயே வழி தவழி போடுறதுக்கு ஷெய்தான் வழி கெடுப்பதற்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் அன்னைக்கு கலாச்சார சீரல் நாள் ஏற்பட்டுட்டு இருக்குது அதனால அதிக நாட்டுல வெளிநாட்டில இருக்காருங்க ஆஹ் ஃபேமிலியோட கொண்டு வச்சு வெளிநாட்டில இருக்கிற இருக்காள் வந்துலா இல்லையா ஓரளவு சம்பாதிச்சீங்களா அதோட வந்துருங்க ஊரோட செட்டில் பண்ணுங்க அல்லா ரபுலாளையின் கஞ்சியோ கூலோ என்ன தனம் உங்களுக்கு எதிர்க்கோ நிச்சயமா கிடைக்காது அல்லா உங்களுக்கு எந்த நிச்சயமா கிடைக்கும் ஏன் இங்க இருக்கிற அல்ல ஏழை அல்ல இந்தியாவில் இருக்கிற அல்ல ஏழை அல்ல சவுதியில இருக்கிற அல்ல வெளிநாட்டுல இருக்க பணக்காரர் அல்லாவா என் தர ரொம்ப நம்மளால எங்க தரமாட்டானா அதனால முடிஞ்சவன் நல்லதல்ல ஆ இல்ல வீட்டு நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது ரொம்ப கடனில் இருக்குது பணம் ரொம்ப முக்கியமா இருக்குது பண தேவையில் தேவைப்படுது அங்க வந்துட்டு அந்த பிரச்சனை சால்வ் பண்ண முடியாது அதனால கொஞ்சம் அல்லா காண்டி நான் சகிச்சுக்கிட்டு தாங்கிக்கிட்டு இருக்கிறேன்னா ஓரளவுக்கு தப்பில்லை எனவே மனைவி மக்களோட சேர்ந்திருப்பதுதான் மார்க்கரியா மிகவும் சிறந்தது